ப்ரொசீஜரல் வயலேஷன் என்பதை அவர் மிக அலட்சியமாக தொடர்ந்து செய்கிறார். அந்த மாதிரி ஒரு வயலேஷன் இது. அதனால் இவர் அந்த கேஸை எடுத்ததும் விசாரித்ததும் அந்த மலைக்கு போனதும் பார்வையிட்டதும் எல்லாமே இல்லீகல்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
இப்போ பெட்டிஷனர் வந்து ராமரவிக்குமார் அவர் சொல்கிறாரு, பாரம்பரியமாக இங்கே தான் ஏற்றப்பட்டு வந்தது, இங்கே வந்து ஏற்றுறாங்க, இப்போது அந்த இடத்துலையே ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு ஒருத்தர் பெட்டிஷனர் சொல்கிறாருன்னாக்கா இந்த ஓனஸ் ஆஃப் ப்ரூஃப் யார்கிட்ட இருக்குது? பெட்டிஷனர்கிட்ட இருக்குது. பாரம்பரியமாக ஏற்றுனதை ராமரவிக்குமார் நிரூபிக்கணும்.
இரண்டு முறை அதை விளக்கு ஏத்தியே ஆகணும்ன்றாரு. ஒரு நீதிமன்ற உத்தரவை ஒரு அரசு மதிக்காம இருக்கிறது முதல்ல சரிதானா?
இப்போது நீதிபதி என்ன செய்கிறாருன்னா, ரவிக்குமாரால் நிரூபிக்க முடியாததை நிரூபிக்கும் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்கிறார். நீதிபதி உலகத்தில் இப்படி எங்கேயும் நடந்ததில்லை. நிரூபிக்க முடியலன்னா வெளியே கிளம்பு, டிஸ்மிஸ்ன்னு சொல்லிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் அதில் என்ன இன்ட்ரெஸ்ட் நீதிபதிக்குன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து தான் எடுத்துக்கொண்டு அங்கே போகிறாரு. இது ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு செய்யக்கூடிய வேலை இல்லை.
அப்புறம் ஏன் அரசு இவர் தீர்ப்புக்கு மேல்முறையீடு போறாங்க?
பிரைவி கவுன்சிலுக்கு இஸ்லாமியர்கள் போகவில்லை. பிரைவி கவுன்சிலில் நடந்த வழக்கு between British government and the Devasthanam.
ரெண்டு மூணு நாளா இஸ்லாமியர்கள் போனாங்க, அந்த இதுல போனாங்கன்னு பேசிட்டு இருக்காங்களே.
பொய், பச்சை பொய். என்கிட்ட தீர்ப்பு இருக்குது கையில். அந்த வழக்குகள் நடக்கும்போது இங்கே ரோடு இருக்குது, இங்கே மரம் இருக்குது, அங்கே அது இருக்குது, இப்படி இந்த அடையாளங்கள் இருக்குது இல்லையா, லேண்ட்மார்க்ஸ் பலது சொல்கிறாங்க. எதுலையும் விளக்குத்தூண் என்ற சொல் வந்து இப்போ அண்ணாமலை, எல்முருகன், பிஜேபி இவங்கெல்லாம் சொல்கிறது திராவிட ஆட்சி, நாத்திக ஆட்சி, இந்து விரோத ஆட்சி. ஆமாம், இப்போ ஜெயலலிதா வந்து திராவிட, நாத்திக, இந்து விரோத, இது எல்லாம் ஜெயலலிதாவுக்கும் பொருந்தும். ஆறு மணிக்கு அரசு தீபம் ஏற்றாது. ஆனால் அரசு தீபம் ஏற்றவில்லை என்றாலும் சிஐஎஸ்எஃப்ஐ அனுப்பி ராமரவிக்குமாரையே தீபம் ஏற்ற சொல்லி ஜிஆர்எஸ் உத்தரவிட போகிறார் அப்படின்லாம் இந்த முந்நூறு பேருக்கு தெரியுமா ஏற்கனவே?
பிஜேபி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, வந்தவங்க எல்லாரும் பக்தர்கள், அன்னைக்கு தீபம் ஏத்த போறாங்க, எல்லாரும் பார்க்க வராங்க, கோயில் எதுக்கு பேரிகார்டு போடுறீங்க? பேரிகார்டு போறதுனாலதான் அவங்க பேரிகார்டு எடுக்க சொல்லி சண்டை போடுறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் எழுத்தாளர் திரு மருதையன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிகள் போகலாம். சார் வணக்கம். சார், thiruparankundramல நடந்த விவகாரங்களை ஒரு மூன்று நாட்களாகவே பார்த்துட்டு இருக்கோம்.
வணக்கம்.
ஒரு நீதிமன்ற தீர்ப்பு, ஒரு நீதிபதி இரண்டு முறை உத்தரவிடுறாரு, இரண்டு முறை அதை விளக்கு ஏத்தியே ஆகணும்ன்றாரு. ஒரு நீதிமன்ற உத்தரவை ஒரு அரசு மதிக்காம இருக்கிறது முதல்ல சரிதானா?
நீதிமன்ற உத்தரவை மதிக்க வேண்டும் அப்படின்றது ஒரு பொதுவான கருத்து. ஆனால் இப்போ இந்த நீதிமன்ற உத்தரவு இருக்கு இல்லையா, அது சட்டவிரோதமான உத்தரவு ஒன்று. இதற்கு முன்னால் இரண்டு நீதிபதிகள் இதே விஷயத்தில் ஒரு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். வழமையான நீதிமன்ற வழக்காறு, எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொசீஜர் என்னன்னாக்கா, ஒரு பெஞ்ச் தீர்ப்பை மீறணும்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்.
இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு கொடுத்த ரெண்டாயிரத்தி பதினேழில் கொடுத்த தீர்ப்பை ஒரு நீதிபதி மீற முடியாது. அப்படி மீறித்தான் ஜி ஆர் சுவாமிநாதன் அந்த தீர்ப்பை அளித்திருக்கிறார். இப்போ தமிழக அரசு சொல்வது என்னென்னா, ஏற்கனவே பெஞ்ச் தீர்ப்பு இருக்குது, அதுக்கு முன்னால் ஒரு சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்ச் இருக்குது, அதுக்கு முன்னால் தீர்ப்பு இருக்குது, இது அத்தனையும் அன்டூ பண்ணுற மாதிரி இவர் வந்து கொடுத்துருக்காரு. இவர் என்ன தீர்ப்பு கொடுத்தார் அப்படின்றது ரெண்டாவது பாயிண்ட். இது வந்து கிராஸ் வயலேஷன் ஆஃப் ப்ரொசீஜர். இது வந்து இதுக்கு பேர் ஜுடிஷியல் இன்டிசிப்ளின். அவர் தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதனால் அதை வந்து மீறி இருக்கிறார். இதை தான் வந்து தமிழக அரசு முதல் பாயிண்ட்டாக இதுதான் சொல்லுது.
ஆனால் எந்த தீர்ப்பு ரீசெண்டாக வருதோ அந்த தீர்ப்பு தான் எஃபெக்டிவாக இருக்கும், முன்னாடி இருந்த தீர்ப்பு எஃபெக்டிவாக இருக்காதுன்னு சில ஆர்கியூமெண்ட் வைப்பாங்க.
அப்படி இல்லை, ரெண்டு பெருசா ஒன்று பெருசான்றதான் இப்போ நான் கேட்குற கேள்வி.
ஓகே,
ரெண்டு தான் பெருசு. நீங்கள் அடுத்தது போகணுன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சிங்கிள் ஜட்ஜு சொன்னால் அதை ஒத்துக்கலாம். G R Swaminathan supreme court judge இல்லையே, அதனால் இது ப்ரொசீஜரலாக இது வந்து தெளிவான வயலேஷன்.
அப்புறம் ஏன் அரசு இவர் தீர்ப்புக்கு மேல்முறையீடு போகிறாங்க? அதான் ஏற்கனவே தீர்ப்பு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்பு இருக்கும்போது இவர் தீர்ப்புக்கு எதுக்கு மேல்முறையீடு போய்கிட்டே இருக்காங்க?
இல்லை, ஏன் போக வேண்டியிருக்குன்னா அதை வயலேட் பண்ணி அவர் கொடுக்குறாரு.
ம்
இதை பெஞ்ச் இருக்குதுங்க, அதனால நாங்கள் வந்து கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு பதில் சொல்ல முடியாது. அந்த அப்பீலில் தான் இது இல்லீகல்னு சொல்லுவாங்க. அப்பீலுக்கு போகிறாங்க இல்லையா, இப்போ ஹைகோர்ட்லேயே ரெண்டு ஜட்ஜ் பெஞ்சுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வந்து இதை இந்த கேஸ் ஆர்கியூ பண்ணலை, கண்டெம்ட்டை தான் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. கேஸ் இனிமேல் தான் வரப்போகுது. கண்டெம்ட்டாக அவர் நியாயப்படுத்திட்டார் பெஞ்சில், அதை விட்டுருங்க. இப்போ இந்த கேஸ் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து அங்கே தான் போகணும் அப்பீலுக்கு. இப்போ வந்து பெஞ்சில் போட்டிருக்கிறாங்க அப்பீல். ஜெயச்சந்திரன்ட்ட இன்னொரு மூணு நாள்லேயே நாலு நாள்லேயே வருது அது. அங்கே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத பொறுத்து அதுக்கு மேலே அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதா. அதனால் ப்ரொசீஜரலாக தமிழக அரசு எந்த தவறும் செய்யவில்லை. இப்போ நீதிபதி வந்து ப்ரொசீஜரை மீறி இருக்கார். இதில் ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டால், நீதிபதி ஜிஆர் சாமிநாதனுக்கு ப்ரொசீஜரை மீறுறது ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் வழக்கமாக மீறுவார். அவர் வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர். அவர் ஏற்கனவே கரூருக்கு பக்கத்தில் நெரூர் அப்படின்ற ஊரில் சதாசிவ பிரம்மத்தினுடைய ஒரு சாமியார் அவர், அவருடைய சமாதி இருக்குது. அவருடைய நினைவு நாளில் பிராமணர்களுக்கு விருந்து வைப்பாங்க. விருந்து முடிந்து அந்த எச்சில், அவர்கள் சாப்பிட்ட எச்சில் இலையில் உருள்றது, உருண்டாக்க ஏதோ மோட்சம் கிடைக்குமோ ஏதோ ஒன்று அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அது அமல்படுத்தப்பட்டது. அதை வந்து ஜஸ்டிஸ் மணிக்குமார் தலைமையிலான இரண்டு நீதிபதிகள் அமர்வு இது வந்து against human dignity article twenty ஒன்னுக்கு எதிரானது, இதே மாதிரி கர்நாடகாவில் நடந்ததை வந்து சுப்ரீம் கோர்ட் தடை செஞ்சுருக்குது அப்படின்னு சொல்லி டூ ஜட்ஜ் பெஞ்ச் வந்து அதை தடை செய்யுது. இவர் வந்து அதை ஓவர் ரூல் பண்ணுறார். ஓவர் ரூல் பண்ணி அதை கொடுக்குறாரு. அப்போ அதை வந்து செய்வதற்கு அவர் கையாண்ட முறையும் தவறான முறை. அதாவது இது ஒரு ஆன்மீக நடவடிக்கை தொடர்பான ஒரு மடம் தொடர்பான பிரச்சனை. அப்போ இதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்றதுக்கு யாருக்கு வந்து இவங்க நோட்டீஸ் போட்டிருக்கணும்? எதிர்த்தரப்பு ஹெச்ஆர்என்சி, ஹெச்ஆர்என்சிக்கே சொல்லலை.
ஆ போலீஸுக்கும் சொல்லலை, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் நோட்டீஸை போட்டு இப்படி ஒரு உத்தரவு. அது எப்படி செய்கிறாருன்னா, இன்னைக்கு உத்தரவு போட்டு நாளைக்கு தான் அந்த சம்பவம் உருள்ற இது, இன்னைக்கு சாயங்காலம் உத்தரவு போட்டு நாளைக்கு அமல்படுத்த சொல்கிறாரு. அப்படி அமல் ஆக்கப்பட்டது. வேற அப் அதுக்கப்புறம் தான் அரசு வந்து அப்பீலுக்கு போகுது. அப்பீலுக்கு போனால் டூ ஜட்ஜ் பெஞ்ச் இதே ஹைகோர்ட்டில் ஜிஆர் சாமிநாதன் செய்தது கிராஸ் ஜுடிஷியல் இன்டிசிப்ளின் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்த பிறகும் இப்போ திரும்ப அதே அவர் வந்து செய்கிறார். இது இது மட்டும் இல்லை, சவுக்கு சங்கருக்கு அவர் வந்து குண்டாஸ்லேயே என்ன செயலே வச்சுருந்த போது, பொதுவாக குண்டாஸ் என்ன செயலை வச்சா எதில் வச்சாலும் சரி, சாதாரண பெட்டி கேஸ் போட்டாலும் கூட போலீஸ் தரப்பு அரசு தரப்புக்கு நோட்டீஸ் போட்டு என்ன சொல்கிறீங்க, இவர் பெயில் கேட்குறாரு அப்படின்னு கேட்டு சொல்லணும். அதெல்லாம் கேட்க வேண்டியதில்லை, அப்படியே விடுறேன் அப்படின்னு விட்டார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவித்தது, அப்படி ஏன் செய்கிறீங்க? இன்னொரு நீதிபதியும் வந்து அதை பற்றி கண்டனம் தெரிவித்தார். அப்போது ஒரு நீதிபதிக்கு, இப்போ எனக்கு தெரிஞ்சது, நான் ஒன்றும் லா ஸ்டூடெண்ட் இல்லை, வக்கீல் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு காமன் சென்ஸுக்குள்ள நடைமுறை நீதிபதிக்கு தெரியாமல் இருக்குமானா இல்லை, அவர் கான்ஷியஸாக தெரிந்து செய்கிறார் இந்த தவறை. அதனால தான் அவர் மேலே இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும். அவர் அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய கருத்து என்ன, அவர் வலதுசாரி கருத்து உள்ளவர்னு தெரியும் நமக்கு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ கிருஷ்ணகிரி இடதுசாரி கருத்து உள்ளவர். அப்போ நாம் கேட்குறது எது சட்டமோ எது ப்ரொசீஜரோ அதை கடைப்பிடியுங்கள். ப்ரொசீஜரல் வயலேஷன் என்பதை அவர் மிக அலட்சியமாக தொடர்ந்து செய்கிறார். அந்த மாதிரி ஒரு வயலேஷன் இது. அதனால் இவர் அந்த கேஸை எடுத்ததும் விசாரித்ததும் அந்த மலைக்கு போனதும் பார்வையிட்டதும் எல்லாமே இல்லீகல்.
இல்ல, அவர் மலைக்கு போனதுக்கு அவர் அவங்க தரப்புல சொல்றது என்னன்னா, நாங்க டேட்டா கேட்கறேன், அது தூண் எங்க இருக்கு, எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு கேட்கறேன், அறநிலையத்துறையோ அதிகாரிகளோ விளக்கம் ஒன்றும் கொடுக்கல, அதனால நேரடியா நான் போறேன்னு சொல்றாரு.
இப்போ பெட்டிஷனர் வந்து ராமரவிக்குமார் அவர் சொல்கிறாரு, பாரம்பரியமாக இங்கே தான் ஏற்றப்பட்டு வந்தது, இங்கே வந்து ஏற்றுறாங்க, இப்போது அந்த இடத்துலையே ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு ஒருத்தர் பெட்டிஷனர் சொல்கிறாருன்னாக்கா இந்த ஓனஸ் ஆஃப் ப்ரூஃப் யார்கிட்ட இருக்குது? பெட்டிஷனர்கிட்ட இருக்குது. பாரம்பரியமாக ஏற்றுனதை ராமரவிக்குமார் நிரூபிக்கணும். ராமரவிக்குமார்கிட்ட கேட்கணும். இவர் ராமரவிக்குமார் அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் கோர்ட்டுக்கு போட்டிருக்காரு. அந்த டாக்குமெண்ட் எது அப்படின்னா, திருப்பரங்குன்றம் என்ற தலைப்பில் போஸ் என்பவர் எழுதிய ஒரு நூல் நைன்டீன் எயிட்டி ஒன், அதை தமிழ்நாடு தொல்லியல் துறை வெளியிட்டிருக்குது. அந்த டாக்குமெண்ட்டை ராமரவிக்குமார் தனக்கான ஆவணம்னு நினச்சி போட்டிருக்காரு. அந்த டாக்குமெண்ட் எதை சொல்லுதுன்னா, இப்போ குடைவரை கோயிலுக்கு மேலே உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் திருமலை நாயக்கர் காலத்து கல்வெட்டு உள்ள அந்த தூண், அதை ஏற்றுறதை அவர் வந்து விளக்கி எழுதியிருக்காரு. அதைத்தான் ராமரவிக்குமார் போட்டிருக்காரு. அந் என்ன புரியுதா? அதனால் அந்த இடம் இல்லைன்றதுக்கான ஆவணத்தை தான் இவர் போட்டிருக்காரு. இப்படி பைத்தியகாரத்தனமாக ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு. இவரே சொல்லியிருக்காரு, ராமரவிக்குமார் பெட்டிஷனே மொக்கையாக இருக்குது என்பது உண்மைதான் சொல்லியிருக்காரு. என்ன இப்போது நீதிபதி என்ன செய்கிறாருன்னா, ரவிக்குமாரால் நிரூபிக்க முடியாததை நிரூபிக்கும் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்கிறார் நீதிபதி. உலகத்தில் இப்படி எங்கேயும் நடந்ததில்லை. நிரூபிக்க முடியலன்னா வெளியே கிளம்பு, டிஸ்மிஸ்ன்னு சொல்லுவாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் அதில் என்ன இன்ட்ரெஸ்ட் நீதிபதிக்குன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து தான் எடுத்துக்கொண்டு அங்கே போகிறாரு. இது ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு செய்யக்கூடிய வேலை இல்லை.
இது ஒரு இது ஒரு சிவில் டிஸ்பியூட், ஒரு இடம் பற்றிய பிரச்சனை அல்லது ஒரு மரபு பற்றிய ஒரு பிரச்சனை. மரபு பற்றிய பிரச்சனை வரும்போது இதே திருப்பரங்குன்றத்தில் இதே இடத்துல சமீபத்தில் ஒன்று நடந்தது. இந்த தர்காவில் வந்து ஆடு கோழி பலியிடக்கூடாது, ரெண்டு நீதிபதிகள் ரெண்டு விதமாக தீர்ப்பு கொடுத்தாங்க. மூணாவது நீதிபதி வந்து பலியிடக்கூடாது அப்படின்னு. அப்போ தர்காலேருந்து என்ன கேட்டாங்க, என்னங்க இது ரொம்ப நாளாக தர்கா ஆரம்பித்த நாள்லேருந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது அந்த மூன்றாவது நீதிபதி என்ன சொன்னார்னா, மரபு அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் go to civil court and prove இட்னு சொல்கிறார். இப்போ தர்காவுக்கு பொருந்தும் நீதி ராம ரவிக்குமாருக்கு ஏன் பொருந்தவில்லை? அப்போது நீதிபதி கிளம்பி போய் இதை சொன்ன உடனே நீதிபதி போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும். அந்த நீதிபதி போய் இங்கே கிடா வெட்டுற மரபு இருக்குதா அப்படின்னு ஆராய்ச்சி, அவர் அதை செய்யலை. நீங்கள் சிவில் கோர்ட்டில் போய் ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். இப்போ விளக்கு தூண் அப்படின்னு ராம ரவிக்குமார் சொன்னாக்கா இந்த பெட்டிஷன்லாம் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டில் எடுக்க முடியாது. இது இங்கே வந்து கொஸ்டின் ஆஃப் லாவை மட்டும்தான் பேச முடியும், இந்த எவிடன்ஸ் எல்லாம் இங்கே பேச முடியாது. நீ சிவில் கோர்ட்டுக்கு போன்னு அவர் சொல்லியிருக்கணும். அதை எடுத்ததே தப்பு. இவருக்கு இவர் விசாரிக்க முடியாத ஒரு வழக்கை எடுக்கிறார், எடுத்து இவர் செய்யக்கூடாத ஒரு காரியத்தை செய்கிறார். அதுதான் அங்கே போய் விசிட் பண்ணது. அதில் திரும்ப என்ன பிரச்சனைன்னா, அதில் ரெண்டு பார்ட்டியும் கூப்பிட்டு போகணும்,
இவர் மட்டும்தான்
தனியாக போகிறாரு. கோர்ட்டில் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்கிறார். இது வந்து ஒரு தரப்புக்கு எதிர்த்தரப்புக்கு வாதாடின வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுடைய ஸ்டேட்மெண்ட் சிசிடிவி ரெக்கார்டிங்கில் இருக்குது. ஆனால் தீர்ப்பில் என்ன எழுதுறாரு, நான் சொல்லிட்டு தானே போனேன், வர வேண்டியதானேன்னு எழுதியிருக்கிறார் இல்லையா? உண்மைக்கு மாறானது அது. அப்போ ரெண்டு தரப்பையும் அழைத்து கொண்டு போகாமல் ஏன் அழைச்சிட்டு போனோம் அப்படின்னாக்கா கண்டென்ஷியஸ் இது. அப்போ அவங்களும் இதை பார்க்கணும், பார்த்து கருத்து சொல்லணும், அப்புறம் வாதிடணும். இவர் தனியாக போய் பார்த்துட்டு வந்து தீர்ப்பில் என்ன எழுதுறாருன்னா, நான் ஒன்றும் எவிடன்ஸை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் போகலை, ஒரு ஜுடிஷியல் கான்சியன்ஸ், என்னுடைய மனசாட்சி, அதுக்காக நான் போனேன்.
இல்லை, எவ்வளோ தூரத்தில் இருக்குன்ற ஏற்கனவே அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் அதை அந்த அதுபடி தான் இருக்கா, பதினஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் அந்த தூண் இருக்கான்னு பார்க்கறதுக்கு போனோன்னு சொல்றாரு.
பதினஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸில் தூண் இருக்குன்னு எந்த தீர்ப்புலையும் கிடையாது.
ம்
எந்த தீர்ப்பில் இருக்குது? கிடையாது. அவர் பதினஞ்சு மீட்டர்னு சொல்கிறது வந்து தொண்ணூத்தாறு தீர்ப்பு. அங்கே தூண் இருக்கிறது அப்படின்னு இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு வழக்கு நடந்திருக்குது. அதாவது சென்ற நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து நைன்டீன் டுவெண்ட்டீஸ்லேருந்து ஒரு பதினஞ்சு வழக்கு, பல சிவில் வழக்கு நடந்திருக்குது. எந்த வழக்குலையும் விளக்கு தூண் அப்படின்ற ஒரு சொல் கிடையாது. அப்படி ஒரு சொல் இருக்கிறத யாராவது காட்டிடட்டும். அந் அந்த கம் அந்த கிளைம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் எழுப்பப்படுது. இப்போ இதனோட ஹிஸ்ட்ரி வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து நைன்டீன் டுவெண்ட்டீஸில் ஆரம்பமாகுது. நைன்டீன் டுவெண்ட்டி இந்த இந்த கோயில் அந்த thiruparankundram மலை இருக்கு இல்லையா, அந்த மலை மேலே யாருக்கு கிளைம் இருக்குன்றதுலேருந்து தான் அந்த பிரச்சனை ஆரம்பமாகுது. அன்றைக்கி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு தேவஸ்தானம் என்ன சொல்லுது, இந்த மலையே ஒரு சிவலிங்கம், கிரிவலம் எல்லாம் வர்றாங்க இல்லையா, அது மாதிரி புனிதமானது, அதனால் எங்கள்கிட்ட ஓனர்ஷிப் இருக்குது. ஓனர்ஷிப்னா இந்த சென்ஸ் அங்கே இருக்கக்கூடிய தர்கா அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. தர்கா மற்றும் பட்டா நிலங்கள், தவிர மிச்ச மலை வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு தேவஸ்தானம் சொல்லுது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நீ எப்படி அப்படி கிளைம் பண்ண முடியும், இது வந்து ஒரு புறம்போக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி உள்ள லேண்டெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம், மலையும் அந்த கேட்டகரியில் தான் வருது, நீ வந்து வேணால் கோயில் வரைக்கும் சொந்தம்னு சொல்லி இதெல்லாம் சொல்ல முடியாது என்று கவர்மெண்ட் வாதாடுது. கோர்ட்டுக்கு போகிறாங்க. கீழே சப் கோர்ட்டு, அந்த சப் கோர்ட் ஜட்ஜு வந்து இதை இது பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ஃபெய்த் பேஸ்டு இது, அதனால் வந்து இந்த தர்கா, நெல்லித்தோப்பு, அது போகிற பாதை படிக்கட்டு மற்றும் மலை உச்சி, அதுக்கப்புறம் பட்டா உள்ள நிலங்கள், வயல்கள், அது மாதிரி உள்ளது தவிர மிச்சம் வந்து இவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அவர் தீர்ப்பளிக்கிறார். உடனே கோர்ட்டு ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க அப்பீல். சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படியெல்லாம் கிளைம் பண்ண முடியாது, கோயில் வரைக்கும் தான் உனக்கு சொந்தம், இது அரசுக்கு சொந்தம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு பிரைவேட் கவுன்சிலுக்கு அப்பீல் போகுது. நான் அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், ரொம்ப முக்கியமாக, பிரைவேட் கவுன்சிலுக்கு இஸ்லாமியர்கள் போகவில்லை. பிரைவேட் கவுன்சிலில் நடந்த வழக்கு between British government and the Devasthanam.
ரெண்டு மூணு நாளா இஸ்லாமியர்கள் போனாங்க, அந்த இதுல போனாங்கன்னு பேசிட்டு இருக்காங்களே.
பொய், பச்சை பொய் என்கிட்ட தீர்ப்பு இருக்குது கையில்.
ம்
தேவஸ்தானம் தான் பிரைவேட் கவுன்சிலுக்கு அப்பீலுக்கு போகுது. தேவஸ்தானம் என்னத்து போகுது, ஹைகோர்ட் இப்படி சொல்லிடுச்சுல்ல, அதனால பிரைவேட் கவுன்சிலுக்கு போகிறாங்க. பிரைவேட் கவுன்சில் இந்த வாதங்களை எல்லாம் வந்து பரிசீலித்து விட்டு எப்படி எப்படி கை மாறினது, முதல்ல நாயக்கர் ஆட்சி இருந்தது, அப்புறமா மராத்தியர்கள் வந்தது, இஸ்லாமியர்கள் வந்தது, இந்த கதையெல்லாம் சொல்லி இந்த நம்பிக்கை அப்படின்னு இருக்கிறதுனால ஹைகோர்ட் வந்து அவசரப்பட்டு சொல்லிட்டாங்க, அதனால் கீழே சப்கோர்ட் ஜட்ஜ் என்ன சொன்னாரோ அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு என்று அந்த தீர்ப்பு வழங்கப்படுகிறது. ஓவரா இதுதான் பிரைவேட் கவுன்சில் தீர்ப்பு. இப்போது இதோடு அது முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு சின்ன சின்ன வழக்காறுகள், சின்ன சின்ன வழக்காறுன்னா இப்போ தர்காவில் வந்து ஒரு குழாய் போடணும்னா அனுமதி கேட்கணும், கவர்மெண்ட் வந்து அங்கே கரண்ட் இழுக்கணும்னாக்க தேவஸ்தானத்தை கேட்கணும், பாதை போடணும்னா, இது ஒன்று ஒன்றுக்காக வர டிஸ்பியூட்டுக்காக பல வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்குகள் நடக்கும்போது இங்கே ரோடு இருக்குது, இங்கே மரம் இருக்குது, அங்கே அது இருக்குது, இப்படி இந்த அடையாளங்கள் இருக்குது இல்லையா, லேண்ட்மார்க்ஸ் பலது சொல்கிறாங்க. எதுலையும் விளக்குத்தூண் என்ற சொல் வந்து கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
இல்லவே இல்லையா? ஆ
இப்போ வந்து புதுசாக ஒன்று சொல்கிறாங்க, பிரைவி கவுன்சில் டாக்குமெண்ட்லேயே இருக்குதுன்னு.
விளக்கு தூண் இருக்கே.
நான் சேலஞ்ச் பண்ணுறேன், காட்ட சொல்லி, என்கிட்ட இருக்குது தீர்ப்பு, அந்த சொல்லே கிடையாது எதுலேயும். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் சுப்பிரமணியம் என்ற ஒரு வழக்கறிஞர், ஒரு ரைட் விங் சார்பான வழக்கறிஞர், அவர் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் வந்து போடுறாரு. அந்த பெட்டிஷனில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண் அதில் ஏற்றுவது வந்து ஆகம விதிக்கு எதிரானது, ஏனென்றால் அது மோட்ச தீபம், அந்த அதனால அதை நிறுத்தணும். மோட்ச தீபம் என்பது நீத்தார் நினைவாக ஏற்றது, அதை நிறுத்திட்டு ஒரிஜினலாக அங்கே தான் பல நூ காலமாக வந்து ஏற்றப்பட்டு வந்தது. எங்கள் தர்கா வளா தர்காவினுடைய கண்ட்ரோல் அந்த ஏரியா, அதில் இருக்கக்கூடிய இந்த தூண், அதை தீபத்தூண் அப்படின்ற டேர்ம் அப்போ தான் ஃபஸ்ட்டு வர்றாங்க, அங்கே தான் ஏற்றப்பட்டது, அதனால் அங்கே ஏற்றணும், இங்கே ஏற்றக்கூடாது அப்படின்றாங்க. இப்போது எகெயின் இதில் தர்காவோட பிரச்சனை இல்லை, தேவஸ்தானத்துக்கும் இந்த சுப்பிரமணியத்துக்கும் பிரச்சனை.
கேஸ் வந்து வேணுகோபால்ன்ற ஜட்ஜுக்கிட்ட வருது. வேணுகோபால் என்ன கேட்குறாருன்னா, ஜிஆர்எஸ் பண்ண மாதிரி அவர் பண்ணல, எவிடன்ஸ் கொடுன்னு கேட்குறாரு.
விளக்கு ஏத்துனதுக்கான எவிடன்ஸ்.
ஆமாம், விளக்கு ஏற்றுனாங்க, இப்படி மாற்றிட்டாங்கன்றீங்க இல்லையா, இது ஆகம விதி இல்லை அப்படின்றீங்க இல்லையா, ஷோ மீ the evidence அப்படின்னு கேட்டாக்கா அவர்கிட்ட எவிடன்ஸ் இல்லை. எவிடன்ஸ் இல்லாமல் என்ன பேசிகிட்டு இருக்கிற? அப்போ தேவஸ்தானம் என்ன சொல்லுதுன்னாக்கா, மோட்ச தீபம் போடுவதுன்றது கோயிலுக்கு பின்னால் தனியாக ஒரு இடத்துல போடுறாங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இது வந்து பாரம்பரியமாக ஏற்றுற இடம் அப்படின்னு கோயில் வாதாடுது. அப்போ அப்போ இந்த நைன் இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கோயில் வாதாடுது அப்படின்னா இதில் ஒரு பாயிண்ட் வந்து புரிஞ்சுக்கணும். கோயிலில் வந்து திமுக, அண்ணா திமுக எந்த ஆட்சி வேணால் வரட்டும், ஈஓ வந்து கோயில் சடங்குகள் பற்றி அவர் தீர்மானிக்க முடியாது. தீர்மானிக்கிறது யார்? அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், அறங்காவலர் குழு, அவங்க தான் இந்த மரபு பற்றி சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன ஆர்கியூ பண்ணுறாங்க, இது முறைகேடானது, இவர் பேசுகிறது கண்ட இடத்துலலாம் ஏற்ற முடியாது, இது ஆகம விதிகளுக்கு முரணானது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் மரபு, நாங்கள் பின்பற்றிட்டு வரோம் அப்படின்னு இவங்க ஆர்கியூ பண்ணுறாங்க. ஸோ ஜஸ்டிஸ் வேணுகோபால் வந்து நீ சொல்கிறதுக்கு ஒன்றும் ஆதாரம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறார் அவர். இந்த இந்த கேஸில் வந்து யா நீ நீ கேட்குற இடம் வந்து தர்கா வளாக அந்த பக்கத்தில் வருது, இந்த மலை உச்சி அந்த ஏரியாவில் வருது. அவரை வந்து நீங்கள் ரெஸ்பாண்டண்ட்டாக எதிர்மனுதாரராக சேர்க்காமையே பண்ணுறீங்க, இது அயோக்கியத்தனம்னு சொல்கிறார் ஒரு தரப்பா அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறார் அவர். அந்த அப்படி சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிடுறார். இது two thousand fourteen. Two thousand செவன்டீனில் பெஞ்சுக்கு வந்து இவர் அப்பீலுக்கு வர்றாரு. அப்போது ரெண்டு நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க. அதில் திருமதி பவானி சுப்பராயன்றவங்க தான் தீர்ப்பு எழுதுறாங்க. அவங்க வந்து சிங்கிள் ஜட்ஜு சொன்னது நூற்றுக்கு நூறு சரி, இங்கே ஒரு மத நல்லிணக்கத்தோடு இது எல்லாமே அமைதியாக நடந்துட்டு வருது, இதை அதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நீ வந்து வேலை பண்ணுற, உன்னை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க, உனக்கு நோக்கம் இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்சர் பாஸ் பண்ணி தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இது டூ தௌசண்ட் செவன்டீன். எகெயின் இப்போ என்ன பார்க்கணும், டூ தௌசண்ட் இன்னைக்கு பேசும்போது இப்போ அண்ணாமலை, எல்முருகன், பிஜேபி இவங்கெல்லாம் சொல்கிறது திராவிட ஆட்சி, நாத்திக ஆட்சி, இந்து விரோத ஆட்சி. ஆமாம், இப்போ ஜெயலலிதா வந்து திராவிட, நாத்திக, இந்து விரோத, இது எல்லாம் ஜெயலலிதாவுக்கும் பொருந்தும். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஆட்சியில் இருந்தது ஜெயலலிதா. ரெண்டாயிரத்தி பதினேழில் டிசம்பரில் தீர்ப்பு, அப்போ எடப்பாடி, அப்போ இந்து விரோத, நாத்திக இதெல்லாம் அவருக்கும் பொருந்தும். அப்போ அவர் அப்போ அன்னைக்கு எடப்பாடி அப்படி பேசினார், இது வேற வாயின்ற மாதிரி இப்போ வந்து இப்போ பேசுகிறாரு.
ஆனா இப்போ என்னன்னா இவ்வளோ இந்த வரலாறு இருக்கு. ஆனா இப்போ ஜிஆர்எஸ் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாரு, ஆர்டரை ஒபே பண்ணுங்கன்னு சொல்றாங்க. உடனடியாக அங்கே ஒரு அவங்க வரதுக்குள்ள ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு இந்த இடத்துல தேவையில்லாம ஏன் தடுத்து நிறுத்துறீங்க? இப்போ இந்த விளக்கேத்துறதுல என்ன ஆயிட போகுது? நாங்கள் மூணு பேர் போறோம், ஒருத்தர் போறோம், விளக்கை மட்டும் ஏத்திட்டு வந்துடுறோம், அதுல என்ன சிக்கல் வந்துட போகுதுன்னு கேட்குறாங்க.
இப்போ இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது, இதில் இதுக்குள்ள சில கேள்விகள் இருக்குது. ஒரு ஆர்டர் போடுறாரு, ஒரு ஆர்டர் போட்டால் இது வரைக்கும் ஏகப்பட்ட வழக்கு, ஒரு உத்தரவு போடும்போது அப்போது அரசாங்கமோ இன்னொரு மற்றவர்களோ வந்து அதுக்கு இந்த இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்களுக்கு அப்பீலுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. முதல்ல இப்போ தான் வருது, திரும்ப திரும்பலாம் இது இல்லை, வருது. அப்பீலுக்கு டைம் கொடுங்கன்னாக்கா முப்பது நாள் அப்பீலுக்கு டைம் ஒதுக்குறது தான் மரபு. இதை தீர்ப்பில் அவர் சொல்கிறார், மரபு. ஆனால் நீதிமன்றத்தின் அதிகாரத்தை நான் காட்ட விரும்புகிறேன், அதுக்காக தான் நான் இப்போ ஏற்ற சொல்கிறேன்றாரு.
அந்த தேர்ட்டி டேஸ் அவர் மென்ஷன் பண்ணல.
இதை இதை ஜட்ஜ்மெண்ட்டில் இப்படி சொல்கிறார் அவர். அப்போ எதுக்கு யாருக்கு அதிகாரத்தை காட்ட விரும்புகிறீங்க, எதுக்கு காட்ட விரும்புகிறீங்க? இப்போ கேள்வி என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இது நெரூர் மாதிரியே இருக்குது. மறுநாள் இல்லைன்னாக்கா இப்போ இங்கே கொண்டு வர்றது இவர்கிட்ட தான் வருது, அது இவர் அதை மாதிரி தீர்ப்பு போடுறாரு. முப்பது நாள் நீங்கள் டைம் கொடுக்க வேண்டியதானே, அவங்க அப்பீல் பண்ணுறேன்றாங்கல்ல, அப்பீலுக்கு டைம் கொடுக்கலாம்ல, இவ்வளோ முறைகேடு இருக்குல்ல. பார்த்த உடனே சொல்கிற மாதிரி பெஞ்ச் தீர்ப்பை வயலேட் பண்ணி நீங்கள் ஒன்று கொடுக்குறீங்க, அப்பீலுக்கு டைம் கொடுக்க மாட்டேன்றீங்க, இப்போ அமல்படுத்துன்னு சொல்கிறீங்க. இது ஒரு பார்ட், இது பூரா வந்து முறைகேடு. இந்த பக்கம் ஒன் ஃபார்ட்டி ஃபோருக்கு வருவோம். இப்போது அந்த அன்றைக்கி நடந்த சம்பவத்தை நான் திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு ரீகால் பண்ணி. ஒன்றாந்தேதி மாலைக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. ரெண்டு போக மூணாந்தேதி மாலை ஆறு மணிக்கு தான் விளக்கு ஏற்றுகின்ற நேரம். மூணாந்தேதி மத்தியானம் பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு ராமரவிக்குமார் கோர்ட்டுக்கு வர்றாரு. கோர்ட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாரு, பண்ணலை அப்படின்றாரு.
கோ எந்த ஏற்பாடும் பண்ணல கோயில் நிர்வாகம்.
உடனே கண்டெம்ட் எடுக்கிறார்.
ம் ம் ஒன்றரைக்கு நம்பர் ஆகி மூணு மணிக்கு இருக்கிறாரு.
உடனே உடனே மூணு மணி கண்டெம்ட் எடுக்கிறார். அப்போ அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் ரவீந்திரன் என்ன கேட்குறாருன்னா, அஞ்சு மணிக்கு வந்து இது என்ன விசித்திரமாக இருக்குது, ஆறு மணிக்கு தான் ஏற்றணும், அதுக்கப்புறம் ஏற்றலைன்னா கண்டெம்ட் எடுப்பாங்க, முன்கூட்டி கண்டெம்ட் எடுக்கிறீங்களே, இது எந்த ஒரு நியாயம்னு கேட்குறாரு. சரி, நான் அப்போ ஆரஞ்சுக்கு எடுக்கிறேன். ஆரஞ்சுக்கு உடனே வந்து அவங்க சரி ஏற்பாடு பண்ணல, நான் வந்து சிஐஎஸ்எஃப் அனுப்புகிறேன், சிஐஎஸ்எஃப் கூட்டுன்னு நேராக போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இ
அது சிஎஸ்எஃப் போய் ராம ரவிக்குமார் விளக்கேற்றணும்னு சொல்றாரு.
ஆமாம் ஏற்றுறாரு. இந்த பார்ட்டுக்கு அப்புறம் நான் வரேன். இந்த மீன் டைம் அதுக்கு முன்னாலேயே அங்கே ஒரு கூட்டம் இரநூறு முந்நூறு பேர் வந்து நிற்கிறாங்க. யார்? பிஜேபி நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. இப்போ ஜஸ்டிஸ் சாமிநாதனுடைய தீர்ப்பு என்ன அப்படின்னா, ராமரவிக்குமாரோட பத்து பேர் வருவாங்க, ராமரவிக்குமார் போய் ஏற்றுவார். இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னாக்கா, ஆறு மணிக்கு அரசு தீபம் ஏற்றாது. ஆனால் அரசு தீபம் ஏற்றவில்லை என்றாலும் சிஐஎஸ்எஃப்ஐ அனுப்பி ராமரவிக்குமாரையே தீபம் ஏற்ற சொல்லி ஜிஆர்எஸ் உத்தரவிட போகிறார் அப்படின்லாம் இந்த முந்நூறு பேருக்கு தெரியுமா ஏற்கனவே? எப்படி முந்நூறு பேர் இங்கே வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க?
இல்ல கோயில் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணல, அப்ப அதை அவங்க பாக்குறாங்கல்ல.
இல்லை, அது பாயிண்ட் இல்லை. கோயில் ஏற்பாடு பண்ணலை, அது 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 ராமரவிக்குமாருக்கும் அரசுக்கும் உள்ள பிரச்சனை.
ம் ஏற்கனவே ஏத்துற இடத்துல ஏற்பாடுகள் நடக்கும்போது அவங்க கவனிக்கிறாங்கல்ல, அதை
கோர்ட் அதை வாதாடிட்டு இருக்குது. இப்போ இப்படி இங்கே இங்கே கூட்டம் கூடுவதற்கான அடிப்படை இவங்க இப்போ கோர்ட் எதை சொன்னாலும் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களா? இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறது பொருள் என்னன்னாக்கா, கோர்ட் என்ன வேணால் சொல்லட்டும், நாங்கள் போகிறது தான் அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அதுக்கு தான்.
என்ன ஆர்டர் வந்தாலும். ம் ம்
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எதுக்கு? அங்கே கார்த்திகை தீபம் வழக்கமான இடத்துல ஏற்றுறாங்க, பக்தர்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து வேற ஒரு இடத்துல ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு புது பிரச்சனையை கிளப்புறீங்க. அப்போ அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் நேச்சுரலி. அதுக்காக தான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறது வந்து கலெக்டர் மற்றும் காவல்துறையினுடைய ப்ரிராகேட்டிவ், அது அவங்களுடைய முடிவு, சரிதானா? இவர் சிஐஎஸ்எஃப் சொல்லி அனுப்ப போகிறாரு அப்படின்றதுக்காக இங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடல, இங்கே முந்நூறு பேர் நிற்கிறாங்க அப்படின்றதுக்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறோம்.
இல்ல, அன்னைக்கு கோயில்ல பக்தர்கள் அவங்க என்ன பிஜேபி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, வந்தவங்க எல்லாரும் பக்தர்கள், அன்னைக்கு தீபம் ஏத்த போறாங்க, எல்லாரும் பார்க்க வராங்க, நீங்க போலீஸ் ஏன் கோயில் எதுக்கு பேரிகார்டு போடுறீங்க?
சரி,
பேரிகார்டு போறதுனால தான் அவங்க பேரிகார்டு எடுக்க சொல்லி சண்டை போடுறாங்க.
இல்லை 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 இப்போ
நீங்க எதுக்கு கிரிவலத்துல எதுக்கு பேரிகார்டு போடுறீங்கன்னு கேட்குறாங்க.
இப்போ ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அந்த கோயிலில் வழக்கமான இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றி அதெல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது. இவங்க பக்தர்கள்னு சொல்கிற காமெடியை யாரும் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. மறுநாள் வந்த பேப்பர் எல்லாத்துலேயும் பாருங்கள், பக்தர்கள்னு யாரும் போடல, பாஜக இந்து அமைப்பை சேர்ந்த தொண்டர்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எப்பொழுதுமே இவங்க வந்து மாறு வேஷத்தில் தான் வர்றது. அயோத்தியிலேருந்து இது வரைக்கும் ஒரு பயங்கர சிமிலாரிட்டி இருக்குது. நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் பாண்டேன்னு ஒரு நீதிபதி இதே மாதிரி ஒரு தீர்ப்பு, தர்கா மசூதி தரப்புக்கு நோட்டீஸ் போடாமல் ஒருதலை பட்சமாக போட்டு உடனே திறக்க சொல்லி, ராமர் கோயிலை திறக்கிறதுக்கு முன்னால் ஆயிரம் பேர் ரெடியாக இருந்தாங்க பக்தர்கள். அவங்களும் பக்தர்கள் தான் சொல்லிக்கிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும் என்ன, அதனால் அந்த மாதிரி பக்தர்கள் தான் இவங்க. அப்போ அப்படி இருந்ததுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறாங்க. இது இந்த பார்ட் இங்கே இருக்கட்டும். இப்போ அவர் வந்து சிஐஎஸ்எஃப் அனுப்புகிறாரு. What is C I S F? C I S F உடைய சட்டம் என்ன சொல்லுது? சிஐஎஸ்எஃப்ன்றது ஆர்பிஎஃப் மாதிரி, ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. இப்போ ஆர்பிஎஃப் வந்து போலீஸ் வேலை பார்க்க சொல்ல முடியாது. நம்ம ஜட்ஜுக்கு வந்து ஆர்பிஎஃப்க்கும் ரயில்வே போலீஸுக்கும் வித்தியாசம் தெரியலன்னு நினைக்கிறேன். என்ன இது வந்து சிஐஎஸ்எஃப்க்கும் லா அண்ட் ஆர்டர் போலீஸுக்கும் சிஐஎஸ்எஃபோட ரோல் என்ன? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் சென்னை ஹைகோர்ட் வளாகத்தில் சிஐஎஸ்எஃப் கிடையாது. அந்த பிரச்சனைக்கு பிறகு தான் அதை வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. சிஐஎஸ்எஃப்ன்றது காம்பவுண்டுக்கு வெளியே வர முடியாது, காம்பவுண்டு உள்ளே தான் அவங்களுக்கு. காம்பவுண்டில் இருக்கிறது எல்என்டோ போலீஸ் வாசலில் நிற்கிறது. அப்போது அதுக்குள்ளே அந்த பாதுகாத்துக்குள்ளது அது கூடங்குளமோ கல்பாக்கமோ சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் இன்ஸ்டி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதை பாதுகாப்பதற்கு தான் சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அதுக்கான அதுக்கு என்ன இது உண்டோ அதுதான் அவங்களுக்கு பயிற்சி. சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டும் பயிற்சி அப்படின்றது கிடையாது. பயிற்சி மட்டும் இல்லை, அதுக்கான அதிகாரமும் அவர்களுக்கு கிடையாது.
இல்லை, இங்கே தான் ஒரு சின்ன குறுக்கீடு.
ம்
இரு நீதிபதிகள் திரு ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை உங்களுக்கு முறையா பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை அவங்களுடைய வேலை செய்யாதனால நீதிபதி சிஎஸ்எஃப் அனு கூட அனுப்புனா அந்த எந்த தப்பும் இல்லைன்றாங்களே அவங்க.
அப்படி போச்சுனாக்கா கார்பரேஷன் குப்பை அள்ளலைன்னா சிஐஎஸ்எஃப் வச்சு குப்பை அள்ள வைப்பாங்க. அப்படி எடுத்துக்கலாமா? கார்பரேஷன் பல முறை உத்தரவு போட்டும் ஆக்கிரமிப்பை அகற்றாமல் இருக்குது. அப்போ சிஐஎஸ்எஃப்ஐ அனுப்பி புல்டோசர் வச்சு இடிங்க அப்படின்னு நீதிபதி உத்தரவு போடுவாங்க. அல்லது கழிவுகளை அகற்றாமல் பல கேஸ் வந்து கண்டெம்ட்டு அதெல்லாம் இருக்குது. அப்போ சிஐஎஸ்எஃப் நாங்கள் அனுப்புகிறோம்.
சிஐஎஸ்எஃப் போய் அவங்க கையில் என்ன இருக்குதோ, அவர் தீர்ப்பில் சொல்லியிருக்காரு, we can send any ஃபோர்ஸ்ன்னு இருக்காரு. அந்த எனின்னா என்ன அர்த்தம்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம். அனுப்பி குப்பைகளில் சொல்லுவாங்க, அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா தீபத்துக்கு மட்டும்தான் அனுப்புவாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் இது கிராஸ் வயலேஷன், சிஐஎஸ்எஃப்னுடைய விதியிலே கிடையாது, நம்பர் ஒன். ரெண்டாவது, ஜிஆர் சாமிநாதனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜு கிடையாது. C I S F is under the command of the chief justice. ஆமாம், இவர் அப்படி உத்தரவு போட முடியாது. சிஐஎஸ்எஃப் விதியில் அது இல்லை. அதுக்கு மேலே இது மாநில அரசு பட்டியலில் இருக்கிறது தான் லா அண்ட் ஆர்டர். இன்னும் அது கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கெல்லாம் வரல. என்ன, மாநில அரசு பட்டியலில் தான் இருக்குது. அப்போ காம்பவுண்டுக்கு வெளியே போய் எதையும் செய்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அது நேரடியாக மாநில அரசின் அதிகாரத்தில் தலையிடுவது. இன்னும் மோடி அரசு கூட செய்யாததை இந்த நீதிபதி செஞ்சிருக்கார். மோடி அரசு நான் சொன்னதை கேட்கல, அதனால் நான் சிஆர்பிஎஃப் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லலை இது வரைக்கும். ஒரே ஒரு அந்த இடி கேஸில் மட்டும் செஞ்சாங்க. அந்த மாதிரி இடி அதிகாரி லஞ்சம் வாங்கினது போய் இவங்க போலீஸ் வந்து அதை விசாரிக்க போன போது உடனே சிஆர்பிஎஃப் அனுப்பி உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இது அது மாதிரி வேலை இதுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட இது ஆர் என் ரவி வேலை என்று நம்ம அழைக்கலாம். ஆர் என் ரவிக்கே இந்த தைரியம் வரல. நாளைக்கு ஆர் என் ரவி கவர்னர் மாளிகையில் சிஆர்பிஎஃப் இருக்குது, இதை பார்த்துட்டு ஓகே அப்போ நம்ம சிஆர்பிஎஃப் அனுப்பலாம் போல இருக்குது என்று ஆர் என் ரவி நினைக்கக்கூடும். அப்படி தலையிட முடியாது. இதன் மூலம் என்ன நடக்குதுன்னு கேட்டால்,
ஆனா என்னன்னா சார், மூன்று ஏற்க ஒரு நீதிபதி உத்தரவு போடுறாரு, இரு நீதிபதிகள் அதை சரிதான்னு சொல்லும்போது அப்புறம் நம்ம அதை தவறுன்னு எப்படி நீதிபதிகளுக்கு தெரியாதா? இது இது வயலேஷன் அவங்களுக்கு தெரியாதா?
அதாவது ரெண்டு பிரச்சனை இருக்குது. துரதிருஷ்டவசமாக இந்த நாட்டில் கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது. என்ன நீதிபதிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம சொல்கிறது தான் கான்ஸ்டியூஷன் அப்படி. ஒரு விஷயம் உண்மை, கான்ஸ்டியூஷனுக்கு உச்சநீதிமன்றம் சொல்வது தான் அல்டிமேட்டான விளக்கம். அது விபரீதமாக இருக்கிறது என்பதை நம்ம பல நேரங்களில் பார்க்குறோம். அது விநாயகர் சொல்கிறத கேட்டெல்லாம் தீர்ப்பு எழுதுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது. ரெண்டு நீதிபதிகள் இப்படி தீர்ப்பு இல்லை, இருபது நீதிபதிகள் போட்டாலும் இல்லீகல்னா இல்லீகல் தான். இப்போ இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் தப்பாக கூட சொல்லலாம், கரெக்டாக தான் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்முடைய பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, ஒரு அதிகாரத்தில் இருக்கிறாங்க, இல்லீகலாக ஒரு காரியத்தை செய்கிறாங்க, அதுக்கு நம்ம கட்டுப்பட வேண்டியிருக்கும், அதை ஏற்க வேண்டியதில்லை. புரியுதுல்ல? இதை டாக்டர் அம்பேத்கர் இதை சொல்லியிருக்கார். நம்ம இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போட்ட வழக்கில் அவர் அதை சொல்லியிருக்கிறார். உதாரணமாக இந்த நாட்டில் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறுவதில் முதல் இடத்துல இருக்கிறது பிஜேபி. சரியா? முதல்ல நாங்கள் அமைதியாக பஜனை பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு தான் இந்த தேதியில் வந்து நைன்டீன் நைன்டி டூவில் மசூதியை போய் இடித்தாங்க.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.